வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் சொல்றார்கள், நான் பழக்கத்தின் அடிமை. இரவில் சரியான நேரத்தில் தூங்க விரும்புகிறேன். ஆனால் இரவில் மொபைலை பயன்படுத்தும் பழக்கத்தில் சிக்கிவிட்டேன். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி நாம் கெட்ட பழக்கங்களின் அடிமைகளாகி விடுகிறோமே, அதே மாதிரி நல்ல பழக்கங்களை வளர்த்துக் கொண்டால் நீங்களும் நல்ல பழக்கங்களின் அடிமைகளாகி விடுவீர்கள். இந்த நல்ல பழக்கங்கள் உங்களுக்கு நிறையவற்றை அடைய வைக்கும் என்பதை நம்புங்கள். இந்த வீடியோவில் ஒவ்வொரு பணக்கார மனிதனும் வெற்றிமிக்க மனிதனும் தனது வாழ்க்கையில் பின்பற்றி முன்னேறும் 10 பழக்கங்களைப் பற்றி பேசுவோம். இவை உங்களை ஜீரோவிலிருந்து ஹீரோவாக்கும் சக்தி வைத்திருக்கின்றன. உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியவை. வாழ்க்கையில் நீங்கள் அடைய விரும்பும் எதையும் எளிதாக அடைய வைக்கக்கூடியவை. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தீவிரமாக ஏதாவது செய்ய விரும்பினால் மட்டுமே இந்த வீடியோவை பாருங்கள். நேரத்தை கடத்துவோர் இந்த வீடியோவை விட்டுவிட்டு செல்லலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஒரு சாதாரண வீடியோ போல் கேட்டு தவிர்க்க வேண்டாம். இல்லை, இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும் சக்தியை வைத்திருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்லப்போகும் 10 பழக்கங்களை எப்போதும் மறக்காதீர்கள். எங்காவது நோட் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மெதுவாக உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றத் தொடங்குங்கள். இவை உங்களுக்கு வெற்றியை மட்டுமல்ல, ஒரு நல்ல மனிதராகவும் ஆக்கும். உங்களை பார்த்து மக்கள் நானும் இந்த மனிதர் போல ஆக வேண்டும் என்று சொல்ல வைக்கும். அந்த 10 பழக்கங்கள். 1. காலையில் விரைவாக எழும் பழக்கம். உலகின் நம்பர் 1 பழக்கம். ஒவ்வொரு வெற்றிமிக்க மனிதனும் பின்பற்றுவது. அலாரத்தின் முதல் மணியோசைக்கு பதிலளித்து படுக்கையை விட்டு எழுவது. இது உங்கள் விருப்பத்திற்கான சக்தி, will power மற்றும் கனவுகளை அடைய உங்கள் அர்ப்பணிப்பை காட்டுகிறது. இது கூடுதல் நேரம், சக்தி, முயற்சியை தரும். 2. எப்போதும் உங்கள் இலக்குக்காக புதியதை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் துறையின் மன்னரான ஒவ்வொரு மகானும் கொண்ட வலுவான பழக்கம். எவ்வளவு கற்றாலும் அது ஒரு நாள் பயனுள்ளதாக இருக்கும். எப்போதும் ஒரு குழந்தை போல் கற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். மூன்றாவது, குறைவாக பேசுங்கள், அதிகம் கேளுங்கள். கடவுள் 2 காதுகளும் ஒரு வாயும் கொடுத்திருக்கிறார். அதிகம் கேட்டு பாதி பேசுங்கள். கேட்பவர்கள் எப்போதும் கூடுதல் அறிவை பெறுவார்கள். குறைவாக பேசுவது என்பது சக்தியை வீணடிக்காதது, மக்களுடன் வீண் மோதல்களை தவிர்ப்பது. இது சிந்திக்கும் சக்தியை அதிகரிக்கும்.
நான்காவது, மக்களுக்கு இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். நாம் எந்த பொம்மலாட்டமில்லை, ஒவ்வொரு விஷயத்திற்கும் சரி என்று சொல்ல. உங்கள் கனவுகள் வித்தியாசமானவை, அதனால் விதிகளும் வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்காத ஒன்றை இல்லை என்று சொல்லுங்கள். மக்கள் என்ன நினைப்பார்கள் என்பதைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். ஐந்தாவது, சிறந்த முறையில் ரிஸ்க் எடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த உலகில் மிகப்பெரிய ரிஸ்க் என்பது எந்த ரிஸ்கும் எடுக்காதது. ரிஸ்க் எடுப்பதற்கான பயத்தை உங்கள் மனதிலிருந்து அகற்றுங்கள். பாதுகாப்பாக வாழ்வதை விட ஒரு வீரனைப் போல் அனைத்து சவால்களையும் சந்தித்து வெற்றி வீரனாக முதுமையடைவதே நோக்கம். 6. உங்களை புரிந்து கொள்ள முயற்சிக்கவும். நீங்கள் அடுத்த 60 ஆண்டுகள் கழிக்கப் போகும் நபர் நீங்களாகவே இருக்கிறீர்கள். உங்களுக்கு நீங்களே எவ்வளவு நேரம் கொடுக்கிறீர்கள்? தினமும் 10 நிமிடங்கள் அமைதியாக உட்கார்ந்து உங்கள் வாழ்க்கை நிலை, எதிர்காலம், தற்போதைய தேவைகள் மற்றும் சவால்களைப் பற்றி சிந்தியுங்கள். உங்களை விட உங்களை யாரும் நன்றாக புரிந்து கொள்ள முடியாது. ஏழாவது, முடிவெடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். எத்தனை வேலைகள் நிலுவையில் உள்ளன? எத்தனை முடிவுகள் எடுக்க வேண்டியது அவசியம்? எடுக்காமல் இருப்பது எடுத்து அதை சரி என்று நிரூபிக்க முயற்சிப்பதை விட மோசமானது. வெற்றிமிக்க மனிதர்கள் முடிவெடுத்து அதற்கு நடவடிக்கை எடுக்கும் இடையே உள்ள நேர இடைவெளி கிட்டத்தட்ட பூஜ்ஜியமாகும். எட்டாவது, நேரத்தை பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நேரம் என்பது எப்போதும் குறைந்து கொண்டே இருக்கும் ஒரு இருப்பு. நேரத்தின் ஓட்டத்தில் நீங்கள் ஒருமுறை பின்தங்கிவிட்டால் அதை மீண்டும் பிடிக்க முடியாது. தற்போதைய நேரத்தில் உங்கள் மிக முக்கியமான வேலையை செய்து கொண்டே நகர வேண்டும். 9. அனாவசியமான குழப்பங்களை லஃப்டே விரட்ட கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் தொலைபேசியில் எத்தனை அறிவிப்புகள் வருகின்றன? முக்கியமில்லாத அப்ளிகேஷன்களின் அறிவிப்புகளை முடக்கிவிடுங்கள் அல்லது நீக்கிவிடுங்கள். உங்களுக்கு ரொம்பவும் வேண்டாம் என்றால் குழுவில் இருந்து வெளியேறுங்கள். கவனத்தை சிதறடிப்பவை ஒருமுகப்படுத்துவதை சமம். இந்த குழப்பங்களில் சிக்கி உங்கள் கனவுகள் கனவுகளாகவே இருந்துவிடும். 10. பணம் சம்பாதியுங்கள், சேமியுங்கள், முதலீடு செய்யுங்கள். ஆனால் ஒருபோதும் வீணடிக்காதீர்கள். உங்கள் அறையை சுற்றி பாருங்கள். எத்தனை பொருட்கள் உபயோகிக்காமல் கிடக்கின்றன? எந்த ஒரு பொருளையும் உடனடியாக வாங்காதீர்கள். 10 நாட்கள் காத்திருந்து பாருங்கள், உங்கள் முடிவு மாறிவிடும். உங்கள் கடின உழைப்பால் சம்பாதித்த பணத்தை சேமியுங்கள், முதலீடு செய்யுங்கள்.
முதலீட்டு லாபத்திலிருந்து உங்கள் செலவுகளை நிர்வகிக்கவும். இதுவே ஒரு மாஸ்டர் நிதித் திட்டம். இவைதான் நம்முடைய 10 சக்தி வாய்ந்த பழக்கங்கள். இந்த பழக்கங்களை பின்பற்ற நீங்கள் தயாரா? ஆம் என்றால் கமெண்டில் "I AM READY", நான் தயார் என்று எழுதுங்கள். All the best.